சென்னையில் இன்றும் நாளையும் இரவு நேரங்களில் இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. பொதுத்துறை செயலர் கே. நந்தகுமார் உட்பட 13 IAS அதிகாரிகளை பணியிட மாற்றம் செய்து தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. விவசாய பயன்பாட்டிற்கு கட்டணம் இல்லாமல் ஏரி குளங்களில் மண் எடுக்க தமிழக அரசு அனுமதி அளித்துள்ளதற்கு கொங்கு மக்கள் தேசிய கட்சி பொதுச் செயலர் ER ஈஸ்வரன் வரவேற்பு தெரிவித்துள்ளார். விவசாயிகள் கட்டணமின்றி ஏரிகள், குளங்கள், கண்மாய்கள், கால்வாய்களில் விவசாய பயன்பாட்டிற்கு வட்டாட்சியர் அனுமதி பெற்று மண் எடுக்கலாம் என்று தமிழக அரசு அறிவித்துள்ளது. சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கில் திமுகவை சேர்ந்த முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி ஓராண்டாக சிறையில் உள்ளார். சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கில் அமலாக்கத்துறையால் 2023ஆம் ஆண்டு ஜூன் 6ஆம் தேதி செந்தில் பாலாஜி கைது செய்யப்பட்டார். அப்போது அவருக்கு நெஞ்சுவலி ஏற்பட்டதால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு இதய அறுவை சிகிச்சை செய்யப்பட்டு உடல்நலம் முழுமையாக தேறிய பிறகு புழல் மத்திய சிறையில் ஜூலை 18ஆம் தேதி அடைக்கப்பட்டார். அதிலிருந்து அவர் சிறையில் இருந்து வருகிறார். அவருக்கு 37 முறை நீதிமன்ற காவல் நீட்டிக்கப்பட்டுள்ளது. இதுவரை 5 முறை அவருடைய ஜாமீன் மனு தள்ளுபடி செய்யப்பட்டது. தற்போது அவர் மீண்டும் உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்துள்ள ஜாமீன் மனு மீதான விசாரணை ஜூலை 10ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. தமிழக அரசியல் வரலாற்றில் அமைச்சராக விசாரணைக்கு சென்று ஓராண்டாக சிறையில் இருந்து வருபவர் செந்தில் பாலாஜிதான் என்று சிறைத்துறையினர் தெரிவித்துள்ளனர். பதிப்புரிமை தொடர்பாக தயாரிப்பாளர்களுடன் எந்த ஒப்பந்தமும் செய்து கொள்ளாத இசையமைப்பாளர் இளையராஜா பாடல்கள் மீது எந்த உரிமையும் கோர முடியாது என எகோ நிறுவனம் தரப்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வாதிடப்பட்டுள்ளது. திருநெல்வேலி கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவர் ஜெயக்குமார் மர்ம மரணம் தொடர்பாக CBCID IG, ADGP உள்ளிட்ட அதிகாரிகள் கரைச்சுத்துப்புதூரில் நேரில் ஆய்வு செய்து விசாரணை நடத்தினர். மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் நூற்றாண்டு நிறைவு விழா, மக்களவைத் தேர்தலில் 40 தொகுதிகளிலும் வெற்றி பெற செய்த மக்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விழா, தேர்தல் வெற்றிக்காக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு பாராட்டு விழா என முப்பெரும் விழா கோவை கொடிசியாவில் நாளை நடைபெறவுள்ளதை ஒட்டி தமிழக முதலமைச்சர் மு.க. stalin கோவைக்கு நாளை செல்லவுள்ளார்.
யூடியூபர் சவுக்கு சங்கரின் பிணை மனுவை கோவை குற்றவியல் நீதித்துறை நடுவர் நீதிமன்றம் தள்ளுபடி செய்து உத்தரவிட்டுள்ளது. விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அதிமுக சார்பில் போட்டியிடும் வேட்பாளரின் பெயர் விரைவில் அறிவிக்கப்படும் என்று அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். மே மாதத்தில் 13 மின் விபத்துக்கள் ஏற்பட்டுள்ள நிலையில் பாதுகாப்பு விதிகளை தவறாமல் மின் ஊழியர்கள் கடைபிடிக்க அறிவுறுத்துமாறு தலைமை பொறியாளர்களுக்கு மின் வாரியம் உத்தரவிட்டுள்ளது. அரசு போக்குவரத்து கழகங்களில் சோதனை அடிப்படையில் CNG, LNG எரிவாயு மூலம் இயங்கும் பேருந்துகளை போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் தொடங்கி வைத்துள்ளார். பண்டிகை, கோடை காலங்களில் அதிக கூட்டம் காரணமாக பயணிகளுக்கு எவ்வித பாதிப்பும் ஏற்படாத வகையில் ரயில்களில் கூடுதல் பெட்டிகள் இணைப்பது, சிறப்பு ரயில்கள் இயக்குவது உள்ளிட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். அந்த வகையில் கோடை விடுமுறையை முன்னிட்டு கடந்த 3 மாதங்களாக தெற்கு ரயில்வே சார்பில் சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட்டன. வட மாநிலங்களுக்கு கடந்த 3 மாதத்தில் 164 கோடைக்கால சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட்டுள்ளதாக ரயில்வே தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எப்போது வேண்டுமானாலும் இடிந்து விழலாம் என்ற நிலையிலான வீடுகளில் நாள்தோறும் அச்சத்துடனே வாழ்ந்து வருகின்றனர் கொட்டப்பட்டு முகாமிலுள்ள இலங்கை தமிழர்கள். திருச்சி புதுக்கோட்டை தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள கொட்டப்பட்டு முகாமில் 1300க்கும் மேற்பட்ட இலங்கை தமிழர்கள் வசிக்கின்றனர். இவர்களுக்காக 35 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட 488 வீடுகள் தற்போது இடிந்து விழும் நிலையில் உள்ளன. இளநிலை மருத்துவ படிப்புகளுக்கான தேசிய தகுதிகாண் நுழைவுத் தேர்வு வினாத்தாள் கசிந்ததாக முன்வைக்கப்படும் குற்றச்சாட்டுக்கு எந்த ஆதாரமும் இல்லை என்று மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் தெரிவித்துள்ளார். ஜம்மு காஷ்மீரில் பாகிஸ்தான் ஆதரவுடன் பயங்கரவாத தாக்குதல் தொடர்ந்து வரும் நிலையில் T20 உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரில் அந்நாட்டுடன் இந்தியா விளையாடும் போட்டியை ரத்து செய்ய வேண்டும் என்று சிவசேனை கட்சி பிரதமர் மோடிக்கு கடிதம் எழுதியுள்ளது. போக்சோ வழக்கில் கர்நாடக முன்னாள் முதலமைச்சர் எடியூரப்பாவை கைது செய்யுமாறு ஜாமீனில் வெளியே வர முடியாதபடி பிடிவாரண்ட் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. பெங்களூரு சதாசிவநகர் காவல் நிலையத்தில் முன்னாள் முதலமைச்சர் எடியூரப்பா மீது பெண் ஒருவர் பாலியல் புகார் அளித்திருந்தார். அதில் முன்னாள் முதல்வர் எடியூரப்பாவை பெங்களூரு டாலர்ஸ் காலனி இல்லத்தில் பிப்ரவரி 2ஆம் தேதி சந்தித்த போது தனது 17 வயது மகளை அவர் பாலியல் துன்புறுத்தலுக்கு உட்படுத்தியதாக குற்றம் சாட்டியிருந்தது குறிப்பிடத்தக்கது. சிக்கிமில் இடைவிடாத கனமழையால் பல இடங்களில் நிலச்சரிவுகள் ஏற்பட்டு 6 பேர் உயிரிழந்துள்ளனர். சாலைகள் துண்டிக்கப்பட்டுள்ளதால் சுமார் 1500 சுற்றுலா பயணிகள் ஆங்காங்கே சிக்கி தவித்து வருகின்றனர்.
காய்கறி, பருப்பு வகைகள் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களின் விலை உயர்வை கட்டுப்படுத்த பிரதமர் நரேந்திர மோடி தவறிவிட்டார் என்று காங்கிரஸ் குற்றம் சாட்டியுள்ளது. கடந்த சில வாரங்களாக காய்கறி விலை மீண்டும் உயரத் தொடங்கியுள்ளது. அரிசி, பருப்பு வகைகள், சமையலுக்கு பயன்படுத்தும் எண்ணெய்கள் ஆகியவற்றின் விலை தொடர்ந்து உயர்ந்து வருகிறது. இதை சுட்டிக்காட்டி மோடி இருந்தால் விலைவாசி உயர்வு என்ற தலைப்பில் காங்கிரஸ் மூத்த தலைவர் ஜெய்ராம் ரமேஷ் எக்ஸ் வலைதளத்தில் பதிவு ஒன்றையும் வெளியிட்டுள்ளார்.